சொல்லுகின்றான், இன்னல்லதீன யர்மூனல் முஹ்ஸனாத்தி காஃபிலாத்தில் முஃமினாத்தி லுஇனு ஃபித் துன்யா வல் ஆகிரா வலஹும் அஸாபுன் அலீம். இது பயங்கரமான ஒரு ஆயத். குர்ஆன்ல சூரத்து நூர்ல சொல்லப்படக்கூடிய ஆயத். இது தஃப்சீருடைய உலமாக்கள் சொல்றாங்க, இது குறிப்பாக பெண்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட ஆயத், பெண்களுக்காக பேசப்பட்ட ஆயத். சூரத்து நூரை நீங்க பாத்தீங்கன்னா அது இறங்கினதே உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பரிசுத்தப்படுத்துவதற்காக இறங்கின குர்ஆனுடைய அத்தியாயம் சூரத்து நூர். அதுல உள்ள ஒரு வசனம் தான் இது. இந்த வசனம் சொல்லுது, யார் பத்தினியான நல்ல பெண்களுக்கு இட்டு கட்டுகின்றார்களோ, அல்லாஹ் பாதுகாக்கணும். சிலருக்கு அவங்களோட வைஃப் பிடிக்கலண்டா இவர் அவர் விட்டு போடணும். விட்டுறதுக்கு காரணம் வேணுமே, அவர் சொல்லுவார் என்ன பொம்பளைக்கு இன்னொருத்தரோட தொடர்பு, சும்மா சொல்றாரு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது பயங்கரமான பாவம். உங்களோட பக்கத்து வீட்டு பொம்பளையோட கோபம்டா நீங்க என்ன செய்யணும், அவட்ட பழி வாங்கணும்டா சும்மா ஒரு கதையை கட்டி விடுற, ராவையில யாரோ வந்து போறாங்க வீட்டுக்கு. வெளிநாட்டுல கணவன் இருக்கிறாரு, பத்தினியா ஒரு பொம்பளை இருக்கிறார், இவர் எங்க இருந்து ஒரு மெசேஜ் போடுறாங்க, மச்சான் உங்களோட ஒய்ஃபுக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது, சும்மா பொய்க்கு. இப்படியான கேவலமான விஷயத்தை யாரும் செஞ்சிடாதீங்க. அப்படி கேள்விப்பட்டாலும் அதை இன்னொருத்தரத்துக்கு பரப்புறதுக்கும் போயிட்டாதீங்க. பயங்கரமான பாவம் இது. அல்லாஹ் சொல்லுகின்றான், லொய்னு ஃபித் துன்யா, உலகத்திலேயும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும், உலகத்திலேயும், வல் ஆகிரா, ஆகிரத்திலேயும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும். உலகத்துல மட்டுமல்ல, இந்த சாபத்துடைய வித்தியாசத்தை பாருங்க ஒவ்வொன்றையும். உலகத்திலேயும் சாபம், மறுமையிலேயும் சாபம். இப்ப இவர் எப்படி சொர்க்கத்துக்கு போவார் சகோதரர்களே, பெரியவர்களே? எனவே பெண்களுடைய கண்ணியத்தை, மானத்தை, மரியாதையை பாதுகாக்கிற விஷயத்துல மிக கவனமாக இருங்க என்பதை நன்றாக நாங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், அலா லஅனத்துல்லாஹி அலா